சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் ஒரு cake பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மைதா, கோதுமை மாவு, ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 3 டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், டீக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை எடுத்துக்கலாம். வனிலா எசன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. முட்டை வந்து பிடிக்கல அப்படின்னா தயிர் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு முட்டை போடும்போது அந்த ஸ்பாஞ்சினஸ் இருக்கும். வனிலா எசன்ஸ் போடும்போது முட்டையோட ஸ்மெல் வராது. இப்போது நாட்டு சர்க்கரை 1/2 கப், ஆயில் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். நீங்கள் அரை கப்பெல்லாம் ஊற்றிடாதீங்க, அதே வந்து ரொம்ப ஹெவியாகிடும், ஃப்ளேவரும் நல்லா இருக்காது. இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா 1 கப் ஓட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஓட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் அந்த மாவு மாதிரி செயல்படும். இப்போ இதை போட்டுட்டு நம்ம கொக்கோ பவுடர் போடுவோம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். Baking powder, baking soda. Baking powder வந்து 1/2 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் முதல்ல. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால், காய்ச்சாத பால், நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப்லேருந்து 1/2 கப் தேவைப்படும். இந்த மாவு அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. ரன்னியாக இருந்துச்சு அப்படின்னா சரியாக வராது. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவைப்படும். தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் பவுடர், அதுக்கப்புறம் மில்க் பவுடர்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், வால்நட்டெல்லாம் நீங்கள் போட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி பதத்தில் வந்தோடனே நம்ம வந்து ட்ரேயில் ஊற்றிடுவோம். சாரி, இந்த டின்னில் ஊற்றிட்டு நம்ம வந்து அவனில் பேக் பண்ண போகிறது கிடையாது, கடாயில் பேக் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவனாக பேக் ஆகும். ஸோ இது வந்து முதல்ல கடாயை ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 35 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவன் ஓடிஜி அப்படின்னா 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து மைதா கோதுமாவோட டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ராஸ்டிங் பண்ணலாம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான் அது எல்லாமே. ஸோ ஒரு ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப உடையாமல் வரும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் 18 இயர்ஸாக. கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பீசஸாக ஒரு 10 பீசஸ்க்கு மேலே வந்துச்சு.